என்னை சட்டமன்ற உறுப்பினர்களை கூப்பிடுறது கூட இல்லை. அந்த B D O ஆகட்டும், அங்கே இருக்கிற அதிகாரிகளாகட்டும், நாம் கூப்பிட்டா கூட சரியாக ரெஸ்பான்ஸ் கொடுக்கறது இல்லை. அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு பணிகள் போய்கிட்டு இருக்குது. ஒன்றிய பகுதியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நாம் வலுக்கட்டாயமாக சண்டை கட்டி கட்டி தான் ஒவ்வொரு வேலையாக நம்ம இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் இன்னைக்கு பல்லடத்தை பொறுத்தளவுக்கு. அதே மாதிரி நகராட்சியில் நாளைக்கு அதே நிலையை நம்ம உருவாக்கி இருக்கக்கூடாது. நாளைக்கு நகரமன்ற தேர்தல் வந்தோடனேயுமே நம்ம அதிமுகவை சார்ந்த நகராட்சி தலைவர் அங்கே உட்கார்ந்தால்தான் நம்ம நகராட்சி நகரமன்ற உறுப்பினர்களும் அதிமுக சார்ந்தவங்க வந்தால் தான் நம்ம வந்து ஒற்றுமையோடு இருந்து எல்லா வேலைகளும் நம்ம நகரத்துக்குள்ளே செய்ய முடியும். சட்டமன்ற உறுப்பினர்கள் நாமளும் உரிமையோடு போய் வேலை செய்ய சொல்லி நம்ம நகரமன்ற தலைவர்கிட்ட பேசி எல்லாம் ஒற்றுமையோட ஒவ்வொரு வார்டு பகுதியிலும் நம்ம மக்களுடைய கோரிக்கைகளை ஏற்று வேலை செய்ய முடியும். ஆகவே நீங்கள் எல்லாம் வரக்கூடிய தேர்தலில் எப்படி நம்ம சட்டமன்ற தேர்தலில் வேலை பார்த்து அவ்வளோ ஓட்டு வித்தியாசம் வாங்கி கொடுத்த மாதிரியே நகரமன்ற தேர்தலையும் நகரமன்ற உறுப்பினராக போட்டியிடக்கூடிய நம்முடைய வேட்பாளருக்கு முழுமையாக எல்லாரும் ஒற்றுமையோடு இருந்து நம்ம பணியாற்றி அவர்களை வெற்றி பெற செய்தால்தான் நகரமன்ற தலைவர் பதவியை நம்ம பிடிக்க முடியும். ஏன்னா கவுன்சிலர் தேர்ந்தெடுக்கிறது தான் இன்னைக்கு நகரமன்ற தேர்தல். டைரக்டாக வந்து நகரமன்ற தலைவருக்கு போட்டியிடுறதில்லை. கவுன்சிலர்களை தேர்ந்தெடுக்கணும்னா நம்ம கிட்டத்தட்ட பதினெட்டு வார்டுகள் அடங்கிய அந்த நகராட்சியில் கிட்டத்தட்ட ஒரு பனிரெண்டு வார்டுகளாவது ஜெயிச்சா தான் நம்ம முழு மெஜாரிட்டியோட நகரமன்ற தலைவரை நம்மளுடைய ஆளை போட முடியும். ஆகவே நாம் அனைவரும் ஒவ்வொரு வார்டும் கருத்தில் எடுத்துட்டு ஒவ்வொரு வார்டையும் ஜெயிக்க வைக்க வேண்டிய கடமை நம்மளுக்கு இருக்குது. ஆகவே தான் இங்கே வேட்பாளர் தேர்ந்தெடுக்கணும். உங்கள் வார்டை பொறுத்தளவுக்கு புது வார்டு பதினாலுங்களா? புது வார்டு பதிமூணு, பழைய வார்டு பதினாலு. இந்த பதிமூணாவது வார்டை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அறிவிச்சிருக்கிறது லேடிஸ் வந்து பொது லேடிஸ் பொது லேடிஸ் ஒருத்தரை நல்ல வேட்பாளராக நீங்களே தேர்வு செய்து கொடுத்துருங்க. நாங்கள் போய் உங்கள், ஏன்னா உங்களுக்கு தான் தெரியும் இந்த வார்டுக்குள்ளே யார் நல்லா சிறப்பாக பணியாற்றுவாங்க, வந்தாலும் யார் நல்லா மக்கள் பணியாற்றுவாங்கன்னு உங்களுக்கு தான் எல்லாத்துக்கும் தெரியும். ஆகவே நீங்கள் எல்லாரும் உட்கார்ந்து கலந்து பேசி ஒரு வேட்பாளரை தேர்வு செய்து எங்கள்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா வேலை எங்களுக்கு ஈஸி. நாங்கள் தலைமையில் கொடுத்து அறிவிச்சு விட்ருவோம். அறிவிச்சா நம்ம உட்காந்து எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையோடு இருந்து வேலை பார்த்துக்கலாம். உங்களுக்கு இந்த தேர்தலில் முழு ஒத்துழைப்பும் நாங்கள் தலைமையிலிருந்து எல்லாரும் கொடுப்போம். நாங்களும் வந்து ஒரு வார்டை வந்து இருந்து பார்த்து வேலை செஞ்சு வெற்றியை எப்படி பெற வேண்டும் என்கின்ற பணியை நாங்கள் வந்து திட்டமிட்டு செஞ்சு அனைத்து பகுதியிலும் நம்ம வெற்றி அடைவதற்கு உறுதுணையாக நாங்கள் அனைவரும் பாடுபடுவோம் என்கின்ற ஒரு உத்தரவாதத்தை உங்கள் மத்தியில் தெரிவித்து.
எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
எங்கும் கண்டிராத உலகத்தரம், குறைந்த கட்டணம், சிறந்த வேலை வாய்ப்பு. கொங்கு மண்டலத்திலேயே எம்பிஏ படிக்கணும்னா நம்ம ஜெய் ஸ்ரீராம் கல்லூரிக்கு தான் வரணும். குறைந்த இடங்களே உள்ளன. அட்மிஷன் நடைபெறுகிறது. அவினாசிபாளையம், திருப்பூர். தொடர்புக்கு nine zero four seven zero nine eight three one zero.